இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வணக்கம். நம்ம வேலபுரத்தில் Nagasakthi Murugan அன்னதான நிலையத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம நேற்று முருங்கைக்காய், நம்ம வேலபுரத்தில் வந்து முருங்கைக்காய் மரமே இல்லை. அதனால் வந்து முருங்கைக்காய் வெட்டிட்டு வரலான்னு, முருங்கைக்காயில் முருங்கைக்காய் மரத்தை வெட்டிட்டு வரலான்னு வெட்டிட்டு வந்தோம். வெட்டிட்டு வந்து இங்கே ஊனிக்கிட்டு ஊனிட்டோம் ஒன்று, இன்னொன்று ஊனிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, பாருங்க ஊனிட்டோம் பார்த்தீங்களா. மூணு இருக்குது, ஒன்று இங்கே ஊனியிருக்கோம். நல்லா வெயில் போடுற இடத்துல இப்போ நல்லதாக இருக்குது, சாயங்காலம் நேரம். அடுத்து இங்கே ஒன்று குழி நோண்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள் பார்த்தீங்களா. அண்ணன் நோண்டிக்கிட்டு இருக்கான். அகல அது நல்லா ரவுண்டாக நோண்டலாம்ல. மண்ணை போட்டான்
புடி.
பார்த்தீங்களா, நோண்டிகிட்டு இருக்கோம். மண்ணு போட்டு மூட போகிறோம். சாமியை நினச்சிப்போம் மூடும் போது, அப்போ தான் நல்லா முளைக்கும். சாமியை நினச்சாலும் எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்தோம். ஸ்கூல் விட்டு ஒரு மணி நேரம் ஃபஸ்ட்டு உட்காந்துட்டு மூஞ்சி காய் கழுவிட்டு சாப்பிட்டுட்டு இப்போ தான் இப்போ வேலை செய்ய வந்துட்டோம். வேலை செய்யலை, முருங்கைக்காய் நட்டு வைக்க வந்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கே ஒன்று நட்டு இருக்கோம். இங்கே ரெண்டு வேப்ப மரம் இருக்குது. இந்த இங்கே ஒன்று, இந்த பாருங்க, இந்த இங்கே ஒன்று பெருசாக இருக்கா. இதுக்கு நடுவில் தான் இந்த இங்கே ஒன்று. ம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று நோண்டிட்டோம். பாருங்க, நல்லா பாருங்க, இருங்க வரேன். பாருங்க, அங்கே ஒன்று இங்கே ஒன்றா, அந்த வேப்ப மரத்துக்கு நடுவில், இந்த ரெண்டு வேப்ப மரத்துக்கும் நடுவில் இங்கே நோண்டியிருக்கோம். இப்போ இன்னொன்று வந்து அந்த அங்கே நோண்ட போகிறோம். மூணு இருந்துச்சு இல்லையா, இன்னொன்று வந்து அங்கே நோண்ட போகிறோம். வாங்க போவோம். இன்னொன்று இங்கே இருக்குது, இருங்க நான் எடுக்கிறேன். வாங்க நம்ம நோண்டுற இடத்துக்கு போவோம்.
இதை இங்கே தான் நோண்ட போகிறோம். இல்லை இங்கே இல்லை, அங்கே அங்கே சாரி, அங்கே நோண்ட போகிறோம். இது இங்கே தான் நோண்ட போகிறோம். இந்த பொட்டி அங்கே இருக்குது, நாங்கள் நோண்டுவோம். ஐயா கத்துறாங்க, இறை சாப்பிட இன்னும் வருவாங்க. இப்போ வந்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் அப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அதனால் வீடியோ எடுக்க முடியல. தண்ணி ஊற்றணுமா இல்லையா? அப்புறம் இப்படி இப்படி இறங்குது. இங்கே மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்குது நினைக்கிறேன். பாருங்க, நோண்டிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்றுக்கு மண் எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா? ஐயா வந்து இன்னைக்கு ஸ்கூல் போகும்போது நீ ஸ்கூல் போகும்போது தோகையை வச்சு ஆடினாங்க. நாங்கள் அது வீடியோ எடுக்க முடியல, லேட் ஆகிடுச்சி ஸ்கூலுக்கு போகும்போது. அடிபட்டிருக்கு
Newton Jaza.
பார்த்தீங்க, அடி
Newton Jadid.
பார்த்தீங்களா? போடுறோம். சாமி அனுப்பிச்சுக்கோங்க. கல்ல இருக்குது பார்த்து. பார்த்தீங்களா? நான் சாமி அனுப்பிச்சுக்கோங்களா. இங்கே ஏற்கனவே முட்டு விட்டுருக்கு, அது காஞ்சி போச்சு. ஐயா கத்துறாங்க. நோண்டிட்டோம், மூணு வந்துருச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் பார்த்தவங்களுக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம்.